Aprilia S R one sixty ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டு, அடுத்து என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். வண்டி இன்ஜின் சிசி நூற்றி அறுபது புள்ளி முப்பது ஜீரோ மூணு C C, air cooled single cylinder, power பதினொன்று புள்ளி பதினொன்று பிஹெச்பி, ஏழாயிரத்தி நூறு ஆர்பிஎம், டார்க்யூ பதிமூணு புள்ளி நாற்பத்தி நாலு என்எம், அஞ்சாயிரத்தி முந்நூறு R P M. Transmission automatic C V T type. Brake வந்து இரநூத்தி இருபது M M front disc A B S type, நூற்றி நாற்பது M M rear drum type. Wheel பதினாலு இன்ச்சு அலாய் வீல். சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்கு ஃப்ரண்ட்டு, மோனோஷாக்ஸ் வந்து ரியர். உங்களுக்கு வண்டியில் என்னென்ன கலர் வருதுன்னா white, blue, grey, red, matte black. வண்டி வெயிட்டு நூற்றி பதினெட்டு கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி ஆறு லிட்டர் பிடிக்கும். மைலேஜ் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சொல்கிறாங்க. டாப் ஸ்பீடு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. நீங்கள் அப்ரிலியா எஸ்ஆர் ஒன் சிக்ஸ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டு, எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா வருதுங்க. ஆர்டிஓ அதர் சார்ஜஸ் வந்து பதினாறாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபா வருது. இன்சூரன்ஸ் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. டோட்டல் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க.